அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் யாரை பற்றி பேச போகிறோம்னா, புரோக்கர் ஜெகதீஷ் பாண்டியனை பற்றி தான் பேச போகிறோம். புரோக்கர் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் எதுவும் இந்த வீட்டு புரோக்கர், நில புரோக்கர், திருமண புரோக்கர் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். பல்லான பல்லான தொழில் செய்வாங்களே புரோக்கர், அந்த புரோக்கர் வேலையை தான் இப்போ ஜெகதீஷ் பாண்டியன் மும்முரம் காட்டிகிட்டு இருக்கிறாரு. அந்த தொழிலை தான் இப்போ கையில் எடுத்துட்டாரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த காணொலியை பாருங்கள்.
நான் என்ன சொல்றேன்னா, கருத்து ரீதியா மோதுங்க எது வேணாலும். ஆனா நான் வாயை திறந்தால் seeman பல விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டி வரும். எப்படி நீங்க வந்து ஒரு பொண்ணு வந்து எப்படிலாம் அவ இவன் பேசுறாங்க. பள்ளிக்கூடம் விட்டு வந்த பெண்கள் ஓடி வருதுங்க Vijay அண்ணான்ட்டு. நான் சும்மா நடுவில் சீன் போயிட்டு இருக்கு, கேமரா வந்து தடுத்து அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. அப்புறம் தண்ணி தெளிச்சு இப்ப இல்ல. அப்ப ஏன் உங்களை நோக்கி எந்த பெண்களும் வரமாட்டேங்கிறாங்கன்னா, நீங்க எல்லாம் பாலியல் வழக்குல கைது பண்ண வேண்டிய நபர்கள்.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சாட்டை துரைமுருகன் பெண்களை ஆபாசமாக பேசிட்டாராம், ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாராம். எந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவெக பெண்களை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தாவேக்கால பயணிக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் அவர் பேசினாருன்னா இல்லை.
அவன் கிடக்கிற கேன ஏதாவது சொல்ற மாதிரி இருக்கு. அவன் கிடக்குறான் மயிறு.
அதாவது Vijay பரப்புரைக்கு வரும்பொழுது அங்கே கூடிய பெண்களில் சில பெண்கள் அண்ணன் seeman அவர்களையும் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் நாம் தமிழ் கட்சி உறவினர்களையும் தவறாக, அதாவது கெட்ட வார்த்தையில பேசினாங்க. அந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சாட்டைலாம் ஒரு பொட்டங்க, அவன் பொட்டை.
அதுவும் ஒரு பெண் வந்து குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க. அந்த கூட்டத்தில் குழந்தைங்களாம் தூக்கிட்டு போவாதீங்கம்மா அப்படின்னு சொன்னதுக்கு, எனக்கு குழந்தை முக்கியம் இல்லை, எனக்கு Vijay தான் முக்கியம்னு சொன்னாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய தற்குறித்தனம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதுவும் பெண்கள் எல்லாம் வந்து அந்த கூட்ட நெரிசலில் மாட்டி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. பெண்கள் அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து வெளியே தூக்கிட்டு வரவே முடியல. அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை. சில பெண்கள்லாம் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கூட தகவல் வந்தது. இதெல்லாம் தவறு. இப்போ கல்யாணம் ஆக போகக்கூடிய பெண்கள், உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது கை கால் அடிபட்டோ, நாளைக்கு ஏதாவது பெரிய ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா கூட யார் வந்து திருமணம் செஞ்சுக்குவாங்க? இதெல்லாம் தவறு இல்லையா? நீங்கள் ஒரு கட்டுக்கோப்போடு இருக்கணும் அப்படின்னு அறிவுரை தான் சொன்னார் அண்ணன் சாட்டை துரைமுருகன். அவர் எந்த பெண்களையும் தவறாக பேசலை. ஆனால் இதற்கு தவெக தரப்புலேருந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க, அல்லது அவங்க வந்து நாம் தமிழ் கட்சி மீது விமர்சனம் வைப்பாங்க, அது வந்து நாம் தமிழ் கட்சிக்கு அதுக்கு பதிலடியும் கொடுப்பாங்க. அது வேற. நீ என்ன புடுங்கிறதுக்காக உள்ள வர, அதுதான் கேள்வி. நீயே வந்து ஒரு காலகட்டத்தில் Vijay அவர்களையும் Vijay ரசிகர் அவர்களையும் திட்டிருக்கிறீங்க. ஐயா வேல்முருகன் அவர்கள் வந்து Vijay அவர்கள் வந்து இந்த குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த பரிசு கொடுத்தப்ப ஒரு பெண் பிள்ளை போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததெல்லாம் கூட அது ஒரு ஆசையில் கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் ஐயா வேல்முருகன் என்ன சொன்னார்னா, நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போகிற பொண், அந்த பெண் பிள்ளைங்களை இப்படி ஒரு கூத்தாடியை போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் விட்றீங்களே பெத்தவங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க தெரியுமா அப்படின்னு அவர் கோவப்பட்டு பேசினார் இல்லை. அதற்கு தமிழக வெற்றி காலத்துலேருந்து எத்தனை பேர் வரிஞ்சு கட்டிட்டு வந்து பச்சை பச்சை ஆபாசமாக கொச்சையா ஐயா வேல்முருகன் அவர்கள் பேசியிருப்பாங்க. அவர் சொன்ன வார்த்தை கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம், ஆனால் அவர் சொன்ன அர்த்தம் கரெக்டு தானே.
பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க? படிக்கிற குழந்தைங்க, அது குழந்தைங்க, அது ஒரு ஆசையில் போய் இங்கே முத்தம் கொடுக்குறாங்க. ஒரு நடிகர், நம்ம திரையில ரசிக்கிற நடிகர் இருந்தாலும் பெத்தவங்களுக்கு அந்த அறிவு இல்லையா? நீ என்னையா வேலை பார்த்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார்ல. அன்னைக்கு எத்தனை பேர் வரிஞ்சி கட்டிக்கிட்டு வந்து கொச்சையா பேசுனாங்க. அப்ப ஜெகதீஷ் பாண்டியன், நீங்க இப்ப பேசுறீங்களே சாட்டை துரைமுருகனை பத்தி, அதே தான் ஐயா வேல்முருகன் அன்னைக்கு பேசினாரு. என்ன ஒரு கூத்தாடியா இருந்தாலும், நீங்க அவர் மேல உங்களுக்கு ஒரு பிரியம் இருந்தாலும், நீங்க பெண் பிள்ளைகள் ஓரளவுக்கு கட்டுக்காப்பா இருக்கணும். அதாவது ஒரு எல்லை நீங்க மீறக்கூடாது, பெண்கள் ஒரு எல்லைக்குள்ள இருக்கணும்னு சொன்னது தவறு இல்லை, புரியுதா? அதுக்காக நீ வந்து ஒரு உதாரணம் சொல்றாரு. அதுக்கு இந்த புரோக்கர் ஜெகதீஷ், நான் வந்து வேலாயுதம் படம் ஷூட்டிங் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பள்ளி முடிந்து மாணவிகள்லாம் வரும்பொழுது Vijay பார்க்க ஓடி வந்தாங்க. அப்போ நான் தடுத்தேன். அப்போ நான் வந்து வேலாயுதம் படத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ Vijay பார்க்க ஓடி வந்த அந்த மாணவிகளை தடுக்கும் பொழுது அவங்க அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் Vijay மேலே அவ்வளோ ஆசை. அவரை பார்க்க வரும்போது நாங்கள் தடுக்கிறப்ப அவங்க அப்படியே ஒரு அதிர்ச்சியாகி அப்படியே தலை சுற்றி கீழே விழுந்துட்டாங்க. அவ்வளோ அன்பு Vijay மேலே. அப்பயே அவ்வளோ அன்பு இருக்குது. இப்போ அரசியல் கட்சிகள் வந்துட்டாரு, அப்போ அதே அன்பு இருக்கும்ல, அதனால போய் பார்க்கறதான். அதுக்காக போய் இந்த பெண்களை சாட்டை துரைமுருகன் கேவலமாக பேசலாமான்னு கேட்குறாரு. அதுக்கும் Vijay யை பார்க்க போற பெண்கள் சாட்டை துரைமுருகனை seeman ல ஏன் பார்க்க போல? ஏன்னா இவங்க பல பாலியல் வழக்கில் கைதாகக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொன்ன பத்தியா மிஸ்டர் புரோக்கர் ஜெகதீஷ், அங்கதான் உன் மேல காண்டாகுது. இப்போ உன்னை எல்லா பிள்ளைங்களும் ஓடியாந்து கட்டி பிடிக்கிறாங்களா? ஐ, நாம் தமிழ் கட்சியில இருந்தீங்க, எங்க அண்ணன் சீமானுக்காக நீங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி இத்தனை நாள் ஓடியாந்து கட்டி பிடிச்சாங்களா? இல்லையே. அப்ப நீங்களும் பல பாலியல் வழக்கில் கைதாகக்கூடிய நபரா? அல்லது உங்க குடும்பத்துல சொந்த பந்தம் நிறைய இருக்கும், பெண் பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. அப்படியே நம்ம குடும்பத்துல ஒருத்தர், நம்ம மாமாவோ சித்தப்பாவோ அல்லது நம்ம பெரியப்பாவோ அப்படின்னு அங்க இருக்கிற உங்க குடும்பத்துல இருக்கிற பெண்கள்லாம் உன்னை வந்து கட்டி பிடிக்கிறாங்களா, முத்தம் கொடுக்குறாங்களா, அன்பை வெளிப்படுத்துறாங்களா? இல்லையே. அப்ப நீ வந்து ஒரு பொம்பளை பொறுக்கின்னு உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் தெரியுமா? யோ, அவர் ஒரு நடிகர், அவரை போய் பார்க்கறதுக்கும் இவங்க ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கிற நபர்கள் இவங்களை பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்குது. கூத்தாடி முகம் கொஞ்சம் பிரகாசமா தான் இருக்கும், பவுடர்லாம் போட்டுட்டு மேக்கப்போட திரையில பார்க்குறப்ப கொஞ்சம் பிரகாசமா தான் இருக்கும். அது நேரில் வர்றதுனால ஓடி போய் பார்க்கறதா என்ன ஒரு தடவை ரெண்டு தடவை பார்ப்பாங்க. தொடர்ச்சியாக சனிக்கிழமை ஃபுல்லாக வந்துட்டு அந்த நாய் எந்த நாயும் சீண்டது அது வேற தெரியுமில்ல. ஜோதி இப்ப இது மேட்ரு இல்லை. ஆனால் நீ வந்து இன்னொன்று சொன்ன பத்தியா, என்ன தேவையில்லாம சீண்டாதீங்க, நான் வாயை திறந்தா பல விஜயலட்சுமியிடம் seeman மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு சொன்னல. பல விஜயலட்சுமினா இது போல எல்லாத்தையும் கூட்டி கொடுக்கறதா உன்னோட வேலையா? அரசியல நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த? மாமா வேலை பார்த்தியா சொல்லியா? பல விஜயலட்சுமிகிட்ட மன்னிப்பு கேட்பார் சீமானுங்கிற, அப்ப கூட்டி கொடுத்துதான் உன் குடும்பத்தை நீ வந்து காப்பாத்திக்கிட்டு இருந்தியா? இந்த மாதிரி எச்ச வேலை செஞ்சுதான் நீ வைத்த கழுவுனியா? இந்த ஆள் சொல்றதெல்லாம் பார்த்தா பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க? கூடியே பயணிக்கிறாள், ஒருவேளை உண்மையா இருக்குமோ இவர் சொல்றதெல்லாம் அப்படின்னு தோணுமா தோணாதா? யோ, நீ பணத்தை வாங்கிக்கிட்டு நீ seeman அண்ணன் மேல வைக்கிற விமர்சனம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஈழ மக்களுக்கும் செய்யற துரோகம். யோ புரோக்கர் ஜெகதீஷ், நீ எவ்வளவுதான் பணம் வாங்கினாலும் நீ சாகும்போது நெத்தியில இருக்கிற ஒரு ரூபாய் எடுத்துட்டு தான் உன்னை புதைப்பாங்க.
நீ சம்பாரிச்ச மொத்த பணத்தையும் கொண்டு போய் குழிகளை போட்டு உன்னை அடக்கம் பண்ண மாட்டாங்க. இப்படி பொத்தாம்பதோ ஒரு மனுஷர் மேலே தேவையில்லாத நீ வந்து கருத்தை தெளிக்கிறியே, இதெல்லாம் தவறான செயல் இல்லையா? உன் குடும்பத்துலேயும் பெண்கள்லாம் இருப்பாங்களா? நாங்களாம் உன்னை திருப்பி கேள்வி கேட்டால் உனக்கு எவ்வளோ வலிக்கும்? ஏன்னா நீ சும்மா தானே பேசுகிற. உண்மையாக எப்படி இருக்குதெல்லாம்? அப்படி உண்மையாக இருந்தால் இப்போ இருக்கிற இதே கோபம் நீ கட்சியில் அண்ணன் கூட பயணிக்கும் போதே ஆரம்பத்திலே நீ வந்து இதெல்லாம் வெளியே சொல்லியிருக்கணுமே, ஏன் சொல்லலை? ஏன்னா இதெல்லாம் உண்மை இல்லை. காசுக்காக மட்டுமே இந்த நாய்ங்கெல்லாம் இப்படி தான் குலைக்கும். இவனுங்கெல்லாம் ஒரு மனித இனத்தை தாண்டிய ஒரு மிருகம். பணத்துக்காகவே முழுக்க முழுக்க தன்னை மாற்றிக்கிட்டானுங்க. இன்னும் கொஞ்ச நாள் காசுக்காக கூட இருக்கிறவங்களே பெண்களையே கூட இவனுங்கெல்லாம் கூட்டி கொடுக்க தயாராக ஆயிடுவானுங்க அப்படின்னு தான் இப்போ தோணுது. இப்போ இதில் உச்சகட்டமாக நம்மளெல்லாம் பயம் என்ன வருதுன்னா, ஒட்டு மொத்தமாக இங்கே இருக்கிற செய்தி ஊடகங்களும் இந்த மாதிரி நபர்களும் பணத்தை வாங்கிட்டு யூடியூப்ல உட்காந்து பேசுகிறானுங்க. டேய், நீங்களாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கடா, இந்த மண்ணில் தான் நீங்களும் இருக்கிறீங்க, உங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்களும் இந்த மண்ணில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சேர்த்து தான் இந்த நாம் தமிழர் கட்சி பாடுபடுது. பணத்தை வச்சு மட்டுமே என்னடா சாதிக்க போறீங்க? அதுவும் இத்தனை வருஷமா நீ பயணிச்ச ஒரு கட்சி தலைவர், இப்ப சாட்டை துரைமுருகன்லாம் உனக்கு தெரியவே தெரியாதா? எதனாலும் வார்த்தையை விட்டுருவியா? எப்படினாலும் வார்த்தையை விட்டுருவியா? அதே ஐயா வேல்முருகன் சொல்லும்போது அது நல்ல கருத்து, ஆனால் sattethuraiMurugan சொல்லும்போது அது கெட்ட கருத்து. எப்படி மாத்திக்கிறானுங்க பாருங்க. இதுல நீ வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில பயணிக்கிறியா அல்லது தமிழக வெற்றி கழக கட்சியில பயணிக்கிறியா சொல்லு பார்க்கலாம். காசு கொடுத்தா எதை வேணாலும் பண்ணுவியாயா? இப்போ வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து விட்டுட்டார். இப்போ நீ அந்த கட்சியை தூக்கி பிடிக்கிற மாதிரி தெரியல. இத்தனை நாளாக தமிழ் தேசிய அடுத்த தலைவர் தான் அப்படின்னு வேல்முருகனை சொன்ன வாய் இன்னைக்கு Vijay பெரிய ஆளு, அவருக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்குதுன்னு சொல்ற. அப்ப Vijay இது உனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சோ, இனிக்குதோ சொல்லி, உனக்கு ரொம்ப இனிக்குதோ, அதனாலதான் வந்து அண்ணன் seeman வந்து கரிச்சு கொட்டுறியா? வாய் எல்லா இடத்துலையுமே வச்சிருவியா? யார் காசு கொடுத்தாலும் உனக்கு அறிவே இல்லையா? நீ நாம் தமிழர் கட்சி உறவுகளை பார்த்து நீ இந்த கேள்வி கேட்குற. தனி மனிதர் தாக்குறதுல செய்யற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதான். வச்சுக்கிட்டா நான் வாயை திறந்தா சீமானவர் பல விஜயலட்சுமியோட மன்னிப்பு கேட்பாராம். ஒட்டு மொத்தமாவே இந்த ஆள் இத்தனை வருஷமா புரோக்கர் வேலை தான் பார்த்துருப்பான் போல. இவன் பண்ற தப்பெல்லாம் தெரிய வந்துதான் அண்ணன் seeman அவர்கள் இவனை ஓரம் நிறுத்தியிருக்கிறாரு. இவரை கட்சி விட்டு அண்ணன் நீக்கல, இவர் பண்ற தப்பாலே இவர் வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதனால இவர் வந்து இவராக வெளியில போயிட்டு சரி ஏன் சும்மா போகணும், நம்மளுக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு அண்ணன் மேலேயே அவதூற தெளிப்போம் அப்படின்னு இந்த ஆள் தெளிச்சிருக்கிறான். அதுலேயும் மற்றவங்களாம் கூட பரவாயில்லைங்க, இப்போ dravidamத்துக்கு சொம்படிக்கிறவங்களாம் இருப்பானுங்க, அவனும் ஏகப்பட்ட ஆபாசமாக பேசுவானுங்க. இப்போ அந்த வேலையை இந்த ஆளும் கையில் எடுத்துட்டானுங்க திமுக பணம் வாங்கிட்டு. அதனால Vijay யை தூக்கி பிடிக்கிறானுங்க. இவனும் Vijay யை தூக்கி பிடிக்கிறதுக்கு காரணம் திமுக தான். Vijay நீ தூக்கி பிடி, seeman ஐ இறக்கி பேசு, அதுவும் பெண்களை வச்ச அவங்க மேலே விமர்சனம் வை, இது ஒண்ணுதான் வழி. இதனாலதான் நாம் தமிழர் கட்சி கெட்ட பேரை உருவாக்க முடியும்னு பிடிச்சிட்டானுங்க. ஏன்னா இவன்ட்டு கருத்து இல்லை, அதனாலதான் ஆபாசத்தை தூக்கிட்டு வரானுங்க. யோ ஜெகதீஷ், உனக்கும் குடும்பம் இருக்குது, புரியுதா? நீ போற போக்குல இவங்கெல்லாம் பாலியல் குற்றவாளிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போவாத, எங்களுக்கும் கோபம் வந்துடும். இப்ப sattethuraiMurugan அவர்களை நீ பாலியல் வழக்குல கைதாகக்கூடிய நபர்னு சொல்றியே, உங்க வீட்டு பெண்களை கையை பிடிச்சி இழுத்தாரா எங்க அண்ணன் Sattai அப்படிங்கிற கேள்வி கேட்க தோணும். கேட்க வச்சிடாத, மரியாதையை காப்பாத்திக்க புரோக்கர் ஜெகதீஷ்.